வணக்கம். Devimani, Cinema Murasam. Captain Vijayakanth, super star Rajinikanth பறந்து வந்து அவருடைய இரங்கலை பதிவு செய்து விட்டார். அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அச்சர சுத்தம், 100க்கு 100 உண்மையானது. விஜயகாந்த் இறங்கிட்டாருன்னு சொன்னால், களத்தில் இறங்கிட்டாருன்னு சொன்னால் அதை அவர் கட்டுப்படுத்திக்கிட்டால் தான் உண்டு. தன் உயிரை கொடுத்து அடுத்தவர்களை காக்க வேண்டும் என்கின்ற வெறி அவருக்கு உண்டு. இந்த சூழ்நிலை சில வருத்தமான சில செய்திகளும் நடந்திருக்கு. விஜயகாந்த் அவர்கள் நேற்று வெளியான பத்திரிகை செய்திகளில் அவருக்கு கொரோனா செய்தி உறுதி செய்யப்பட்டது என்ற தகவலை ஒரு நாளிதழ், மிகப்பெரிய நாளிதழ், அதனுடைய ஊடக தொலைக்காட்சி எல்லாமே ஒளிபரப்புனாங்க. ஆனால் மருத்துவ குறிப்பில் எந்த இடத்திலும் அவருக்கு கொரோனா இருந்ததாக கூறவில்லை. அப்படின்னா அந்த பத்திரிகை மட்டும் வழிந்து திணிந்து கொரோனா இருந்ததாக சொல்கிறதுக்கு என்ன காரணம் தெரியலை. அப்படி யாரும் செய்தி போட சொன்னாங்கன்னாலாம் இல்லை. மருத்துவமனை கொடுத்த அந்த மியாட் மருத்துவமனை கொடுத்த அறிக்கையில் அந்த தொற்று, நுரையீரல் தொற்று மட்டும் இருந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரு மருத்துவ புல்லட்டினில் அவங்க என்றைக்குமே பொய் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு அவர்கள் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்படும், அவசியம் ஏற்படும். விசாரணைன்னு வந்தால் இன்றைக்கி ஜெயலலிதா மரணத்தின் மீது சந்தேகப்பட்டு ஒரு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் முடிஞ்ச பாடில்லை. அவருடைய மரணத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அது செயற்கையான மரணம் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த வழக்கு வருஷங்கள் ஆகியும் இன்னும் கிடப்பிலே அப்படியே கிடக்கு. அது முடிவு என்ன ஆகும் தெரியல. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இந்த மாதிரி ஒரு பெரிய மனிதர்களின், மக்களின் நம்பிக்கை பெற்றவர்களுடைய மரணத்தில் மருத்துவமனைகள் விளையாடாது. மருத்துவங்கிறது ஒரு புனிதமான தொழில், அதில் பொய் சொல்ல மாட்டாங்க. யார் என்னதான் வற்புறுத்தி சொன்னாலும் அதில் பொய் சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட இருக்கும்போது இவருக்கு எப்படி கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டது அப்படின்னு பத்திரிகைகளிலும் அந்த ஊடகங்கள், தொலைக்காட்சி ஊடகங்களும் சொன்னாங்கன்னா அப்படிங்கிறது தெரியலை. சரி, இப்போ அதனுடைய இப்போ அந்த ஏன் அந்த மாதிரி சொன்னாங்கங்கிறது தெரியலைங்கிறது இப்போ நான் வலியுறுத்தி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு சிலர் இப்போ புகழ்பெற்ற கவிஞர், டைரக்டர் கங்கை அமரன் அவங்க சொன்னதாக ஒரு பேட்டி வெளியாகிருக்கு.
செய்வினை செஞ்சிட்டாங்க, ஆகையினால அவருக்கு பேச்சு வராமல் போச்சு அப்படின்னு ஒரு பகீர் குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார். அவர் இந்த மாதிரி என்னை மாதிரி ஆட்களை அணுகி இருந்தால் நான் அவங்க வந்து இந்த தெய்வீக வழிபாடுகளில் நம்பிக்கைகள் இருக்குல்ல அவங்களுக்கு, அது வழியில் நான் வந்து அவரை குணப்படுத்தியிருக்க முடியும். அவருக்கு பேச்சு வராமல் போனதுக்கு காரணம் செய்வினை வைத்து விட்டார்கள் அப்படிங்கிறது. யாராவது சொந்தக்காரங்க செய்வனை வைப்பாங்களா? மாட்டாங்க. அப்போ அவருக்கு யார் செய்வனை வச்சிருப்பா? எதிரிகளா, எதிர்கட்சிகளா? இப்படி பல சந்தேகங்கள் வரும்ல. அந்த மாதிரி ஒரு சந்தேகத்தை கங்கை அமரன் வந்து சொன்னதாக அந்த பேட்டி சொல்லுது. நான் கங்கை அமரனோட காண்டாக்ட் பண்ணேன், அவர் ஃபோன் வரலை, கிடைக்கல. அவர் யாரோட பிஸியாக இருக்கார் அப்படின்னு சொன்னாங்க. ஆகையினால் அவர் வர்றதுக்கு முன்னால் இந்த செய்தியை நம்பி நான் உங்கள்கிட்ட இதை பதிவு செய்கிறேன். இன்னொன்று, அவருடைய மரணத்தில் வந்து மர்மம் இருக்கிறதாக, ஆகவே அதை வந்து ஒரு தெளிவான ஒரு அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னு மேலும் சிலர் சொல்லியிருக்காங்க. அது யார் சொல்லியிருக்காருன்னு சொன்னால், ஒரு டைரக்டர், மலையாள டைரக்டர் அல்போன்ஸ் புத்திரன், அவர் ட்விட்டரில் போட்டிருக்காரு. அதாவது யாருக்கு அந்த ட்விட்டர் பதிவு போச்சுன்னு சொன்னால், அதாவது எக்ஸ் வலைத்தளம், ட்விட்டருங்கிறது கிடையாது இல்லை இப்போ, எக்ஸ் வலைதளம். அல்போன்ஸ் புத்திரன் வந்து இந்த பிரேமம்ங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ண ஒரு பெரிய டைரக்டர். இப்போ அவர் வந்து ஒரு விசித்திரமான ஒரு வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் ஒரு திடுக்கிடும் குற்றச்சாட்டை இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்காரு. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு அவர் அனுப்பிய அந்த எக்ஸ் பதிவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜயகாந்த் மரணத்தில் சந்தேகம் இருக்குது. எப்படி ஜெயலலிதாவின் மரணத்தில் சந்தேகம் இருக்கோ அதே மாதிரி இவருடைய மரணத்திலும் சந்தேகம் இருக்குது. அதை நீங்கள் கண்டுபிடிக்க உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்படிப்பட்டவர் இன்னொன்னையும் ஒன்று சொல்லியிருக்கார். இவருடைய பிரேமம் படத்தை பார்த்துட்டு, அல்போன்ஸ் படத்தை இயக்கின படத்தை பார்த்துட்டு அதில் நடித்த நிவின் பாலியை நம்ம தல அஜித் அவர்கள் வீட்டுக்கு அழைத்து பேசினாராம். அப்போ பேசும்போது நிவின் பாலியிடம் நீங்கள் நான் அரசியலுக்கு வர விரும்புகிறேன் அப்படின்னு அஜித் சொன்னதாக நிவின் பாலி வந்து அல்போன்ஸ் புத்திரன்ட்ட சொல்லியிருக்காரு. அதான் அவர் இப்போ நினைவு கூர்ந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அது உண்மையா? அந்த நேரத்தில் தலை அஜித்தினுடைய மேனேஜர் சுரேஷ் சந்திராவும் இருந்தார் அப்படின்னு அந்த பதிவில் போட்டிருக்கு. சுரேஷ் சந்திரா இருக்கும்போது எனக்கு அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் என் மனசில் படுது. ஏன்னா அவருக்கு அத்தகைய ஆசை இருக்கலை. அந்த அரசியல் அமைப்புகள் மேலே, அந்த அரசியல்வாதி அரசியலை வச்சு பிழைக்கிற போலி அரசியல்வாதிகள் மேலே அவருக்கு கோபம், கடும் கோபம் இருந்ததுங்கிறத நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். ஆனால் அவர் அரசியலுக்கு வரவே மாட்டார். அது எந்த காலத்துலையும் வரமாட்டார். அவர் அந்த ஆசை இல்லை. ஆனால் அவர் சொன்னதாக ஒரு பிரபல டைரக்டர் குற்றம் சாட்டும் போது அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத தெரிவிக்கிற கடமை வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு இருக்குல்ல. இதை அட்லீஸ்ட்டு நம்ம அவருடைய மேனேஜர் அவர்னாச்சும் இது பற்றி சொல்லணும். சுரேஷ் சந்திரா எனக்கு வேண்டியவர், மிகவும் நெருங்கிய நண்பர். ஏன்னா அஜித் எனக்கு எந்த அளவுக்கு உதவி செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது சுரேஷ் சந்திராவுக்கு தெரியும், டாக்டர் விஜயசங்கருக்கு தெரியும், அதாவது நம்ம ஜெய்சங்கருடைய பையன் அவருக்கு தெரியும், இன்னும் சிலருக்கு, அதாவது அந்த வட்டத்தில் உள்ளவருக்கு மட்டுமே தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது. ஆகையினால அந்த நம்பிக்கையில் நான் சொல்கிறேன், அவர் அரசியலுக்கு வரப்போகிறதில்ல. ஆனால் விஜய் சுரேஷ் சந்திரா வந்து இதை மறுத்து சொல்லணும். சரி, இப்போ இந்த அவருக்கு கேப்டன்கிற இன்னொன்று ஒரு மனசில் இருக்கிற வலி கிட்டத்தட்ட 10:40 அல்லது 10:30 மணி இருக்கும். அந்த நேரத்தில் தளபதி விஜய் வந்து உடலை பார்க்குறதுக்கு வந்திருக்காரு. அவர் வந்து ஃபாரினில் இருக்கார் அப்படியெல்லாம் நிறையா சொன்னாங்க, கதைகள் சொன்னாங்க. ஆனால் அவர் நேற்று பதறி அடிச்சுட்டு வந்துட்டார். வந்தவர் முகத்தில் கொஞ்சம் கூட ஒரு தெளிவில்லை, ஒரு ஆழ்ந்த வருத்தத்தை அந்த ஒருத்தன் இறந்து போனால் அந்த கப்பிய முகம்னு இருட்டு மாதிரி கப்பிய முகம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி முகம் அப்படியே இருண்டு போயிருந்துச்சு. அந்த இருண்டு போன முகம் அந்த விஜயகாந்தனுடைய உடலை பார்த்தவொடனே அப்படியே கவுந்துக்கிட்டு அழுகிறாரு, அப்படியே கண்ணீர் வடியுது. அவர்னால யாரையும் பார்க்க முடியலை. பிரேமலதாவை பார்த்து பேசுகிறாரு, ஏதோ சொல்கிறாரு. ஆனால் உணர்ச்சி இல்லாமல் தான் இருந்தார் அந்த நேரத்தில். அவருடைய சகோதரராக நடித்து இவருக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டை ஏற்படுத்தியவர் கேப்டன் விஜயகாந்த். அந்த படத்தை செந்தூர் பாண்டி படத்துக்கு ஒரு சம்பளம் வாங்கலை விஜயகாந்த், வாங்கலை, ஒரு பைசா வாங்கலை. ஏன்னா அவர் தன்னுடைய பையன் சகோதரனை நம்ம தூக்கி விடணுங்கிற அந்த ஒரு உந்துதல், அந்த ஒரு நல்லெண்ணம் காரணமாக எஸ்.ஏ. சந்திரசேகர் சொன்னவனை கேட்டுக்கிட்டவன அந்த படத்தில் வந்து அண்ணா நடித்து கொடுத்தாரு. அந்த படம் ஓஹோன்னு ஓடிச்சு.
இன்னொன்று, இந்த விஷயத்துக்கு வர்றேன். இப்படிப்பட்ட மனசை வந்துட்டு அவர் வந்தார், வந்து பார்க்குறாரு, அழுகிறாரு, பிரேமலதாவை பார்த்து இது பண்ணிடுறாரு. பார்த்துட்டு திரும்பும் போத ரெண்டு செருப்பு அவர் மேலே வீசப்படுது, அவரை நோக்கி வீசப்படுது. எந்த பய வீசினான்னு தெரியலை. அந்த ரெண்டு செருப்பும் அவருடைய பின்பக்கமாக, பின் தலைப்பக்கமாக தழுவிட்டு போகுது. கூடவே பவுன்சர் வர்றாங்க, கூட்டம் அலை மோதுது, நெருக்கி அடிக்குது. எந்த திசையிலிருந்து செருப்பு வந்ததுங்கிறது தெரியுது. கோஷமும் பண்றாங்க, திரும்பி போ அப்படின்னு. அந்த இதோட லிப்பாட்டெல்லாம் சில கெட்ட வார்த்தைகளும் வருது. இது இந்த மாதிரி ஒரு நேரத்தில் தங்களுடைய உணர்வுகளை இந்த மாதிரி வெளிப்படுத்துறது நல்லதா? அது நீங்கள் தான், மக்கள் தான் சொல்லணும். அதுக்கு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, உயிரோடு இருக்கும் பொழுது கேப்டன் விஜயகாந்த் உயிரோடு இருக்கும் பொழுது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற காலத்தில் ஒரு தடவையாவது வந்து பார்த்துருக்கலாம். தனக்கு வாழ்வளித்தவர்களில் முக்கியமானவர் கேப்டன் விஜயகாந்த். அந்த நன்றிக்காகவது அவர் வந்து பார்த்து ஆறுதலாக பார்த்துட்டு போயிருக்கலாம்ல. பேச முடியாது, அவர்னால பேச முடியாது. அட்லீஸ்ட் அவர் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த நிலைமையிலனாவது நீங்கள் வந்து பார்த்து ஒரு ஆறுதலாக பேசிட்டு போயிருக்கலாம்ல அந்த குடும்பத்தினருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் தளபதி விஜய் தான் பதில் சொல்லணும். எந்த காரணத்துக்காக அவர் கேப்டன் விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போது வரலை, ஏன் வரலை, என்ன காரணம் அப்படிங்கிறத அவர் தான் சொல்ல கடமைப்பட்டிருக்காரு. ஆனால் அவர் வந்து இப்படி வந்து பார்க்கலேங்கிறதுக்காக நீங்கள் செருப்பு வீசுறது வந்து என்ன பண்பாடு? ஒரு சாவு வீடு, லட்சக்கணக்கான மக்கள் வரிசையில் நின்று யாருமே எதிர்பார்க்கலையாம். சில அரசியல் தலைவர்கள் வந்து இவ்வளவு கூட்டம் வரும், ராத்திரி பூரா கூட்டம் வந்துட்டு இருக்கு, விடிய விடிய கூட்டம் வந்துட்டு இருக்கு, தீவுத்திடல் நோக்கி வந்துட்டு இருக்கு, இவ்வளோ கூட்டத்தை நாங்கள் பார்த்ததில்ல சார், சென்னையே குலுங்கி போச்சு சார் அந்த ஏரியாவே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக தமிழக மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய சின்னமாக இருந்தவர் கேப்டன் விஜயகாந்த். அவருடைய இறுதி மரியாதை செலுத்த வேண்டிய நேரத்தில் இந்த மாதிரி செருப்பு வீசி கலாட்டா பண்ணுறது அநாகரீகம் அப்படிங்கிற ஒரு கண்டனத்தை நம்ம மென்மையாக பதிவு செய்கிறோம். ஏன்னா இங்கே வன்மையாக பதிவு செய்ய வேண்டிய காலகட்டம் இல்லை. ஏன்னா துக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழக அரசுடைய முழு மரியாதையோட, அரசு மரியாதையோடு அடக்கம் செய்யப்படுது. இம்பிட்டுக்கும் கலைஞர் மேலே அவர் எவ்வளவு பற்று வச்சிருந்தார், பாசம் வச்சிருந்தாருங்கிற ஒரு சின்ன சம்பவம் ஒன்றும் இல்லை. அமெரிக்காவிலேருந்து திரும்பி வர்றாரு, இந்தியாவுக்கு வர்றாரு, சென்னையில் இறங்குறாரு. நைட் நள்ளிரவு.
கலைஞர் இறந்து போயிட்டாருங்கிற செய்தி அவருக்கு தெரியும். அவரால் அதை கட்டுப்படுத்த முடியலை. சென்னையை விட்டு இறங்கினவர், சென்னைக்கு இறங்கினவர் நேராக வீட்டுக்கு போகலை. நேராக அவர் எங்கே அடக்க செய்ய எரியூட்டப்பட்டாரோ அந்த இடத்துக்கு போன்னு சொல்லி கடற்கரைக்கு வண்டியை கிளப்பிட்டார். வருது, இறங்குறாரு, அழறாரு, தாங்க முடியலை, மலர் எடுத்து அப்படியே போடுறாரு. அப்படி கலைஞர் மேலே பற்றும் பாசமும் வச்சிருந்தவர் அரசியலை எப்படி இருந்தாருன்னா அது வேற. தன்னுடைய எதிர்ப்பை, தன்னுடைய கண்டனத்தை எல்லாம் தெரிவிச்சிருக்கிறார். ஏன்னா அது அரசியல், அரசியல் நாகரிகம். அவருக்கு பிடிக்கலன்னு சொல்லும்போது அவர் கண்டிக்கிறாரு. ஆனால் ஆத்மார்த்தமாக கலைஞரை விரும்பியவர். கலைஞர் கொடுத்த பட்டம்தான் புரட்சி கலைஞர். கலைஞர் தான் என் திருமணத்தை நடத்தி வைக்கணும்னு சொல்லி பிடிவாதமாக இருந்து மதுரையில் கலைஞரை வரவழைத்து கல்யாணத்தை நடத்தியவர். அந்த அளவுக்கு கடவுள் அவர் மீது பாசம் உண்டு. அவருக்கு விழா எடுத்து தங்க பேனா பரிசு கொடுத்தவர். இதெல்லாம் மறக்கக்கூடாது. ஆனால் அரசியலில் மாற்று கருத்து உண்டு. அவர் மீது கோபம் இருந்தது, அது எனக்கும் தெரியும். அது என்கிட்டே சொல்லியிருக்கார். ஆனால் அது வேற இது வேற என்ன அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு நல்ல மனிதரை இழந்துட்டோம். புவியாண்ட மன்னன் என்று சொல்லலாம். ஏன்னா புவியாண்ட மன்னன்னா மக்களை ஆண்டார் அவர். ஆழ்ந்த இரங்கலை Cinema Murasam நேயர்கள் சார்பாக தெரிவித்து கொண்டு அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய 2 மகன்களுக்கும் ஆழ்ந்த வருத்தத்தையும் தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.